ஹாய் ஆல், இன்றைக்கி வாயில் வச்சோன்னே கரையிற செட்டிநாடு ஸ்பெஷல் உக்கார ஸ்வீட் ரெசிபி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? இதுக்கு ஒரு பவுல் அளவு நான் பாசிப்பருப்பு எடுத்து கடாயில் நல்லா வந்து வறுத்துக்கிட்டேன். இதை வறுத்ததுக்கப்புறமா நல்லா ஒரு பவுலில் மாற்றிட்டு தண்ணி ஊற்றி நல்லா கழுவிடுங்க. இப்போ கழுவுனதுக்கப்புறமா வந்து நீங்கள் இன்னொரு பேனில் வந்து அதை போட்டுட்டு அது முழுக அளவு தண்ணி ஊற்றி வேக வச்சுருங்க. இப்போ ரெண்டு பவுல் அளவு வந்து நான் வந்து வெல்லம் எடுத்துக்கிட்டேன். பாசிப்பருப்பு எடுத்த பவுலில் இதை வந்து நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. கரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இது பாகுபதம் பார்க்க வேண்டாம். இப்போ வந்து பாசிப்பருப்பு வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் இதை தனியாக வந்து ஒரு பவுலில் மாற்றிட்டு அதே கடாயில் ஒரு பவுல் அளவு வந்து நான் ரவை சேர்த்து அதையும் வந்து நல்லா வறுத்துட்டேன் நெய் ஊற்றி. இப்போ மூணு பவுல் அளவு அதே பவுலில் சுடுதண்ணி ஊற்றி அதையும் வேக வச்சுருங்க. இப்போ வேக வச்ச பருப்பையும் அதோட சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ வடிகட்டி வச்சுருக்க வெள்ளைப்பாகு எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இதோட ஒரு பிஞ்ச் அளவு வந்து சால்ட்டு சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ ஒரு அரை டீஸ்பூன் அளவு வந்து ஏலக்காய் பொடியும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. அவ்வளோதான் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஃபைனலாக ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றி அதையும் கலந்து விட்டுட்டு இப்போ பேனில் ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றி ஒரு அரை கப்பு முந்திரி, அதோட திருவுன தேங்காய் வந்து ஒரு அரை பவுல் சேர்த்து அதையும் வதக்கி விட்டு இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க உட்கார மேலே போட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. அவ்வளோதான் ரெடி ஆயிடுச்சு செட்டிநாடு ஸ்வீட்டு உக்கார ரெசிபி. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.